தனிநாடு கோரி ஒரு இனம் போராடிய வரலாற்றை இந்த நாடு கொண்டுள்ளது என்றும், நாட்டில் உள்ள சிங்கள பேரினவாதிகளுடன் வாழ முடியாது என தமிழினத்துக்காக அந்த இனம் பல உயிர்களை வழங்கியுள்ளதாகவும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர் ரிஷாட் பதியுதீன் கடுமையாக உரையாற்றியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், தமிழினத்துக்கான மற்றும் தமது மண்ணுக்காக போராடி உயிரிழந்த இனத்தின் வரலாற்றை இந்த நாடு கொண்டுள்ளது. சைனட் குப்பிகளை அணிந்து கொண்டு போராட்டமானது. முப்பதாயிரம் தொடக்கம் நாற்பதாயிரம் மக்கள் கொல்லப்பட்டனர். தமிழர்களும் சிங்களவர்களும் இராணுவத்தினரும் இதில் கொல்லப்பட்டனர். அப்பாவி முஸ்லிம் மக்கள் அகதிகளாக்கப்பட்டனர். இதை மறந்து இன்று நாடாளுமன்றத்தில் நீங்கள் பேசலாம், ஆனால் மக்களின் வேதனைகள் உள்ளங்களில் இருந்து கொண்டே இருக்கின்றது. மேலும் இது தொடர்பில் பன்முகப்படுத்தப்பட்ட நிதி தொடர்பில் எந்தவித அறிக்கையும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. நாங்களும் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்களே. மக்களுக்காக சேவை செய்ய வேண்டிய தேவை எமக்கு உள்ளது. அப்படியென்றால் எதிர்க்கட்சியை பக்கசார்பாக பார்ப்பது நியாயமில்லாத ஒன்று. அதேபோல நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய பாதுகாப்பு தொடர்பில் அரசாங்கம் அசம்பந்தமாக செயற்படுகின்றது. பாதுகாப்பு இந்த நாட்டில் சீராக இருந்தால் பயமில்லை. ஆனால் நமது நாடு சாதாரண மக்களும் கொல்லப்படுகின்றார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு சபாநாயகருக்கு இருக்கின்றது. ஆனால் சபாநாயகரோ ஒரு பொம்மை போல இருக்கின்றார். ஒரு நாள் கூட எதிர்த்தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கருத்துக்களை கேட்காத சபாநாயகரை முதன் முதலாக நான் காண்கின்றேன். இருபத்தி நான்கு ஆண்டுகள் நாடாளுமன்றத்தில் இருந்தும் இப்படி ஒரு பொம்மை சபாநாயகராக பதவி வகிக்கவில்லை என்று கடும் தொனியில் கருத்து தெரிவித்துள்ளார்.